Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம ஹைப்ரிட் செம்பருத்தி நேற்று வாங்கினதை பெரிய தொட்டியில் மாற்றி வைக்க போகிறோம். அதுக்காக தொட்டியை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மண்ணை கொஞ்சம் தோண்டி வெளியில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த நர்சரி பையில் உள்ள செம்பருத்தி செடியை எடுத்து இதுக்குள்ளே வைக்க போகிறோம். அதாவது அடியில் வந்து இந்த களிமண்ணில் தான் வச்சுருப்பாங்க அந்த இதெல்லாம், சின்ன செடியெல்லாம். அதனால் அந்த சின்ன செடி அந்த இது வந்து அடியில் லேசாக நம்ம உடச்சி விட்டுட்டு வைக்கணும். அப்போ தான் அந்த வேர் பாவி ஈஸியாக உள்ளே போகும். ஏன்னா அந்த களிமண் வந்து இறுக்கி பிடிச்சிக்கிடும். அதனால் நம்ம லேசாக உதுத்து விட்டுட்டு அந்த செடியை வந்து மண்ணுக்குள்ளே தோண்டி வச்சிருவோம். இப்போ மழை காலங்கிறதுனால செடி நல்லா பிக்கப் ஆகி வரும்னு நினைக்கிறேன். இது ஒவ்வொரு பூவும் பெரிய பெரிய பூக்களாக நல்லா பூக்கும். சிவப்பு கலர் செம்பருத்தி. இந்த ஹைப்ரிட் செம்பருத்தி என்கிட்ட இல்லாதனால வாங்கி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இது வந்து தக்காளி செடி. புதுசாக நாற்று மாற்றி வச்சோம்ல, அந்த தக்காளி செடியில் நிறைய பூக்கள் பிடிச்சிருக்கு. காய் எத்தனை இது காயாக மாறுது, எத்தனை இது உதிர்ந்து விழுதுன்னு தெரியல. மோர் தெளிச்சு விட்ருக்கேன். பார்ப்போம் எவ்வளோ காய் பிடிக்குதுன்ட்டு பார்ப்போம். கொஞ்சம் மண் கொஞ்சம் அதிகமாக போடணும். போட்டோன்னா கொஞ்சம் காய் பெருசாக வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மண்ணை தூக்கி அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், போடணும். ஏதாவது தொட்டியிலேருந்து எடுத்து மண்ணை தூக்கி போடணும். நிறைய பூக்கள் பிடிச்சிருக்கு. எதெல்லாம் காயாகுது எதெல்லாம் உதிருதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, இதுக்கு மண்புழு உரம் எல்லாமே நம்ம உரங்கள் கொடுக்கலாம். கிச்சன் வேஸ்ட்டு உரமாக கொடுக்கலாம். இதோட சேர்ந்த செடி வந்து கீழே இருக்குது. ஆனால் அது வந்து பூச்சி தாக்குதல் இருக்கிறதுனால வளரவே இல்லை. அப்படியே ஓரளவு ஹைட்டில் அப்படியே நின்றுட்டுருக்கு, வளர்ச்சியே இல்லை. பார்ப்போம். அந்த மாவு பூச்சி தொல்லை தான் அதிகமாக இருக்குது. ஆனால் கீழே வச்ச கத்திரிக்காய் செடி நல்லா வந்திருக்கு, நல்லா பெரிய இலைகளாக வந்திருக்கு. Okay, thank.